கட்டளையிடுகின்ற ஆற்றல் பெற்றவன் விஸ்வாமித்திரன்.
ஓம்
சபையில் மட்டும் விஸ்வாமித்திரன் வினா தொடுப்பவர்களை எல்லாம் சபைக்கு வாருங்கள், கோமாதா பூஜை காண வாருங்கள், சபையில் வந்தமர்ந்து அன்னதானத்தில் கலந்து சச்சங்க நிகழ்வு முடியும் வரை அமர்ந்திருங்கள் என்று கூறுகின்றான் என்று கூற முடியுமா சீடனே? <laughs> அவன் தப்பித்து விட்டான், நீர் மாட்டிக்கொண்டாய், <laughs> உனது ஆசான் தப்பித்து விட்டான். எதற்கு எனில் உன்னுடைய சரணாகதி அடிபணிவு நிலை, நீர் சபையை எத்தகைய நிலையில் ஏற்றுக்கொள்கின்றாய்? சிவமகா வாலை சித்தனை குருவாக ஏற்றுக்கொள்கின்றாயா? உண்மையில் இறை நிலையிலிருந்து நீர் சபையை வணங்குகின்றாயா என்கின்ற நிலை அங்கு அமர்ந்திருக்கின்ற கணங்கள் உற்று நோக்குகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக அது நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது அங்கு. அதற்காகத்தான் எத்துணை கிளை சபையில் சச்சங்கங்கள் நிகழ்ந்தாலும் ஜென்ம கோமாதா பூஜை தனை காண வாருங்கள். அதன் பெயர் என்ன? புனர்ஜென்ம கோமாதா பூஜை. ஜென்மங்களை புனரமைக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற பூஜை தான் பிரபஞ்ச மகாசபையினுடைய கோமாதா பூஜை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எதற்காக அங்கு வாருங்கள் சரியாகிவிடும், நினைத்தவுடன் சரியாகின்றது எதற்காக என்று தெரிகின்றதா என்ற சித்தன் உரைத்தானே. எதற்கு? அங்கு இறைவனை கட்டளையிட்டு அமர வைக்கின்ற ஆற்றல் பெற்றவன் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தான் இருக்கும் இடத்திற்கு இறைவனை அழைத்து வந்து அமர வைக்கின்ற ஆற்றல் பெற்றவன் தான் சிவமகா வாலை சித்தன். அங்குதான் சிவம் அமர்ந்திருக்கின்றார், அங்குதான் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றான், அங்குதான் பிரபஞ்ச மகா இறை ஆற்றல் எல்லாம் அமர்ந்திருக்கின்றது. ஆகவே அங்கு வந்து அமர்ந்து சரணாகதியோடு வணங்கி வாருங்கள், நிகழ்கின்றது நல் நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதைத்தான் சிவமகா வாலை சித்தனும் உரைக்கின்றான். இது உண்மை. அமர்ந்திருப்பவர்கள் நிச்சயமாக சத்தியமாக நிதர்சனமாக கூறுகின்றோம் அகத்தியன், மானிடர்கள் அல்லவே அல்லவென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது இறையாளர்கள் ஆற்றும் சொற்பொழிவு நிலையே அல்ல. சொற்பொழிவு எனில் எதையாவது பெற்றுக்கொண்டு எதையாவது உளறிக்கொண்டு சென்று விடுவார்கள். அந்த உளறல் நிலையில் கூட அவன் அதனை கண்டு பயன்படுத்திக் கொள்ள மாட்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வுளறிய நிலையில் கூட அவன் அதன் வழி பயணப்பட மாட்டான் எனில் சபையிலிருந்து ஆற்றல் வந்து அமர்ந்திருக்கின்றன. சிவம் தான் வந்து அமர்ந்திருக்கின்றான், அகத்தியன் தான் அமர்ந்திருக்கின்றான், தேவி பராசக்தி தான் அமர்ந்திருக்கின்றாள். உடன் அமர்ந்திருப்பவன் சீற்றம் கொண்ட அற்புதமான சித்தன் விஸ்வாமித்திரனே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இதைத்தான் சபையிலிருந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். நம்புங்கள், நடக்கும். இது சித்தர்களின் வாக்கு. நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மானிடன் வாக்கு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சபை நாடி வாருங்கள், சரண் அடையுங்கள், நடக்கவில்லை எனில் இவன் உரைத்தவாறு காவிதனை உதறிவிட்டு நாங்கள் எல்லாம் இல்லத்தில் படுத்து உறங்கி விடுகின்றோம். அப்பொழுதும் எங்களுடன் சிவன் அமர்ந்திருப்பார்.
ஓம் அகத்தீசாய.
<laughs> இதைத்தான் விஸ்வாமித்திரன் உணர்த்துகின்றான். சபை நாடி வாருங்கள், சபையை நேசியுங்கள், மனிதனை மனிதன் நேசியுங்கள், மனிதத்தன்மையோடு வாழுங்கள். சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவனுக்குள் நீங்கள் இருந்து தவம் காண்பதை காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற சபையிலிருந்து கூறுகின்ற ஒவ்வொரு ஆகமமும் எளிதான ஆகமம் அகத்தியன் உரைக்கின்றோம். ஒன்றும் இல்லை, சபை பற்றி ஒருவனிடத்தில் கூறு, அவன் புண்ணியவான் ஆகினால் உமக்கு புண்ணியம் வந்து கிட்டுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
சபையை வளர்க்க வேண்டுமெனில் ஒரு நொடி போதும், ஒரு நொடி போதும். அகத்தியன் நினைத்தால் அண்டம் அறியும் இச்சபை. அங்கு கொட்டுகின்ற செல்வங்களுக்கு அளவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் எதற்கு? மானிடன் மானிடனாக வாழ்ந்து வருகின்ற கலியுகத்தில் உணர்ந்து திருந்தி அவனாக மாற வேண்டும் என்கின்ற நிலைக்காகவே சபைதனை இத்தகைய கலியுக மாற்ற நிகழ்விற்காக அகத்தியன் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சபைதனை வைத்தென்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அற்புதமாக சபையோடு இணைந்து வாருங்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒன்று உரைப்போம் அகத்தியன் எப்பொழுதும் விளையாட்டாக வாருங்கள், பழகி பாருங்கள், பிடித்தால் சீடர்களாக இருங்கள், இல்லையே நண்பர்களாக இருப்போம் என்ற அகத்தியன் வாழ்த்து மகிழ்ந்து அமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னொன்றையும் இன்னொரு சூட்சமத்தையும் எளிதாக நான் உரைக்கிறேன். உங்கள் இல்லங்களுக்கு எவரேனும் வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீர்தான் அவ்வில்லத்திற்கான உரிமையாளர் என்று வைத்துக் கொள்வோம். இல்லத்திற்கு வருபவர்கள் பிடித்தவர்களாக இருக்கட்டும், பிடிக்காதவர்களாக இருக்கட்டும், வந்தால் என்ன செய்வீர்கள்? வாருங்கள், அமருங்கள், உண்ணுங்கள். பிடிக்கவில்லை என்றால் கூட அறையில் சென்று ஐயோ வந்து விட்டான், எதையாவது வைத்து துளைவோம், செய்வோமா? இவர் என்ன சொல்கிறார்? அகத்திய பெருமான், நான் அங்குதான் இருக்கிறேன். அவர் என்ன சொல்கிறார்? சிவம் அங்குதான் இருக்கிறார், சக்தி தேவி அங்குதான் இருக்கிறார், அனைவரும் அங்குதான் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? நாம் அங்கு சென்று விடுவோம். வேறு வழியின்றி தரிசனம் கொடுத்து ஆசி அளித்து விடுவார்கள், அதனால் வாருங்கள் என்று உரைக்கிறேன். அவ்வளவுதான். வெகு எளிமையான செயல். நாம் அவர்கள் இல்லத்திற்கு சென்று விடுவோம். அவர்களால் வேறு ஆசி வழங்காமல் எதையும் செய்ய இயலாது. ஆசி வழங்கியே ஆக வேண்டும் என்பதை உங்கள் நிலையில் இருந்து அகத்திய பெருமானிடம் இதை ஆசியாக பெற்று அனைவருக்கும் வழங்குகிறேன்.
ஓம் அகத்தீசாய நம.